புத்த சமயத்தில் உங்களுக்கு எதை புரிந்து கொள்ள முடியவில்லை? நீங்கள் முஸ்லிமானதற்கு உங்கள் குடும்பம், நண்பர்களின் ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருந்தது? ஜப்பானில் நீங்கள் இஸ்லாத்தை பின்பற்றிய போது உங்கள் கடுமையான கஷ்டம் எதுவாக இருந்தது? பிறகு அவர் என்னிடம் கேட்கத் தொடங்கினார், ஏன் நீ இன்னும் முஸ்லீமாக இருக்கிறாய்? நீ முஸ்லீமாக இருப்பதை நிறுத்து. நான் சொன்னேன், என்னால் முடியாது. எனவே அவர் கடைசியாக சொன்னார், அப்படின்னா நீ என் மகனே கிடையாது.
You are not my son anymore.
யார் அஹ்மத் மெய்னோ? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அஹ்மத் மாயினோ. என்னுடைய ஒரிஜினல் பெயர் நாவோக்கி. நான் ஜப்பானுடைய ஆய்ச்சி பகுதியிலிருந்து வருகிறேன். அது ஜப்பானின் மத்திய பகுதியில் உள்ளது. இப்பொழுது நான் டோக்கியோவுக்கு அருகிலுள்ள சீபாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். டோக்கியோவில் வேலையும் செய்கிறேன். மேலும் நான் ஜப்பான் முஸ்லிம் அசோசியேஷனின் 4 இமாம்களில் ஒருவராக இருக்கிறேன். என் உள்ளம், என் ஈகோ விழித்தெழுந்தது. எனக்கு 13-14 வயதாக இருக்கும்போது நான் விழித்தெழுந்தேன். நான் எனக்குள்ளேயே கேட்டேன், நான் எங்கிருந்து வருகிறேன்? நான் எங்கே போகப் போகிறேன்? இந்த வாழ்க்கையை நான் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? நான் ஜப்பானில் வளர்ந்ததால், ஜப்பானில் பிறந்து வளர்ந்ததால் என்னை சுற்றி மிக நெருக்கமாக இருந்த மதம் புத்த சமயமாகும். எனவே நான் நினைத்தேன், நான் பௌத்த சமயத்தின் பாதையை பின்பற்றி சென்றால், குறிப்பாக புத்த சமயத்தின் அடிப்படையான பாதையை, நான் நினைத்தேன் என்னுடைய தேடலுக்கான பதில்களை அடையலாம் என்று. ஒரு கட்டத்தில் மதங்கள் வழியாக நான் உண்மையை அறிய வேண்டும் என்பதையே விட்டுவிட்டேன். ஆனால் பிறகு ஒரு வருடத்திற்கு ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலம் ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னுக்கு செல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பிறகு நான் அங்கிருந்த காலப்பகுதியில் அல்ஹம்துலில்லா நான் ஒரு எகிப்திய குடும்பத்தை சந்தித்தேன். அவர்கள் என்னை நல்ல முறையில் நடத்தினார்கள். எனவே அவர்களுடன் பழகி நான் அவர்களை அறிந்து கொண்டது இஸ்லாத்திற்கு எதிரான என் தவறான பார்வையை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து விட்டது. நீங்கள் என்ன நேரத்தில் இஸ்லாம் தான் சத்தியம் என உண்மையிலேயே நம்ப ஆரம்பித்தீர்கள்? நான் எப்பொழுதுமே தேடிக்கொண்டு இருந்த அந்த ஒன்று இஸ்லாம் தான் என நான் நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு என்னுடைய எதிர்காலத்தை பற்றி இன்னும் கூட எனக்கு கவலையும் பயமும் இருந்தது. அது ஏன்னா நான் அவர்களில் ஒருவன், இஸ்லாத்தை பக்கச்சார்போடு பார்க்கிறார்களே அவர்களில் ஒருவனாக இருந்தேன். எனவே எனக்கு தெரியும், இஸ்லாத்தை நோக்கி என் கடைசி பாதத்தை எடுத்து வைத்தால், அதாவது உங்களுக்கு தெரியும், இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களின் உலகத்தினுள் நுழைய நான் ஆரம்பித்தால் என்னுடைய சொந்த சமூகமான ஜப்பானிய மக்கள் என்னை எப்படி பார்ப்பார்கள்? அவர்கள் என்னை ஒரு வித்தியாசமான விசித்திரமான ஒருவனாக பார்ப்பார்கள். நான் இஸ்லாத்தை முழுமையாக ஏற்பதை விட்டும் என்னை தடுத்த கடைசி காரணம் அதுவாகத்தான் இருந்தது. ஆனால் பிறகு மால்கம் எக்ஸுடைய படத்தை பார்த்ததுதான் எனக்கு கடைசியாக ஒரு புஷ்ஷை தந்தது, என்னை ஊக்குவித்தது. அல்ஹம்துலில்லாஹ். அது ஏன்னா மால்கம் எக்ஸ் அவருடைய கடந்த வாழ்க்கையில் ஒரு கேங்ஸ்டராக பலவிதமான பாவங்களையும் செய்து கொண்டு வாழ்ந்தார். பிறகு எப்படி அழகாக, எப்படி மிகப்பெரிய அளவில் அவரை அவரே மாற்றிக்கொண்டாரோ, அவருடைய வாழ்க்கையை ஒரு புனிதரின் வாழ்க்கையைப் போல, நேரான பாதையில் வாழும் ஒரு மனிதரின் வாழ்க்கையைப் போல அவர் மாற்றியதை பார்த்தபோது, அது மட்டுமல்ல, அவர் மக்காக்கு யாத்திரை சென்ற போது அவரையே வியக்க வைத்த அந்த ஹஜ்ஜுடைய நிகழ்வுகளை பார்த்தபோது, அதிகமான மக்கள் பல இடங்களில் ஃபுட்பாலை பார்க்க வேண்டும், நடனத்தை பார்க்க வேண்டும், கச்சேரியை பார்க்க வேண்டும் என்ற காரணங்களுக்காக ஒன்று கூடுகிறார்கள். அதன் காரணமெல்லாம் ஃபன் பண்ணுவதுதான். ஆனால் இங்கே கூடுகின்ற அதிகமான மக்கள் ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக கூடுகிறார்கள். இதைவிட வேறொரு புகழுக்குரிய விஷயம் இருக்கிறதா? நான் சொன்னேன், இல்லை. பிறகு நான் கடைசியாக புரிந்து கொண்டேன், முஸ்லீமாக மாறுவதென்பது ஒரு கோழையினுடைய வேலையாகத்தான் இருக்க வேண்டும் என்றில்லை. முஸ்லீமாக மாறுவதென்பது ஒரு அற்புதமான ஒரு விடயம், ஒரு அற்புதமான, ஒரு அழகிய மிகப்பெரிய ஒரு விடயம். எனவே அல்ஹம்துலில்லா, நான் என் கடைசி படியை கடந்து இஸ்லாத்தை ஏற்றேன். எனவே மால்கம் எக்ஸுடைய படத்தை பார்த்த அந்த நாள் இரவுதான் நான் நினைக்கிறேன் நான் இஸ்லாத்தை ஏற்ற அந்த நொடி அதுதான் என்று. அந்த நேரத்தில் நான் என் முழங்காலில் விழுந்த போது என் நெற்றியை தரையில் வைத்து அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தனை செய்து அல்லாஹு தாலாவிடத்திலே நான் முற்றுமுழுதாக திரும்பிக் கொண்டேன். நீங்கள் முஸ்லீமான போது உங்கள் குடும்பத்தினதும் நண்பர்களினதும் ரியாக்ஷன் எப்படி இருந்தது? நான் இஸ்லாத்திற்கு எப்படி வந்தேன் என்ற என் கதையை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை என் பெற்றோர்களிடம் சொன்ன போதிலும் அவர்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். ஆமா, அதனால தான் ஆரம்பத்தில் எந்த நிகழ்ச்சிகளும் இருக்கவில்லை. ஆனால் பிறகு ஜப்பானில் சமூக ரீதியான ஒரு பிரச்சினை உருவாகிய போது, அதாவது ஓமு என்று அழைக்கப்படக்கூடிய கடும் போக்கான சமய மரபைச் சேர்ந்த ஒரு சில வெறியர்கள் டோக்கியோவின் புகையிரத சப்வேயினுள்ளே ஒரு கொலைவெறி ஆட்டத்தை நடத்தினார்கள். இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதிருந்தாலும் கூட அவர்கள் அந்த செயலால் எல்லா மத நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் ஒரு மிக தவறான உருவத்தை கொடுத்து விட்டார்கள். அது எந்த மத நம்பிக்கையாக இருந்தாலும் சரியே. எனவே அதை தொடர்ந்து என்ன பிரச்சனை வந்ததென்றால் அறியாமை, அதாவது இஸ்லாத்தை பற்றி அறியாத தன்மை. அவர்கள் இஸ்லாத்தை பற்றி அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும், இந்த வெறியர்களைப் போல அப்படித்தான் இருக்கும் என்று நினைத்தார்கள். அல்லாவுக்காக நான் அரபிக் மொழியை கற்றுக்கொள்ள நான் குவைத்துக்கு சென்று படிக்க வேண்டும் என என்னுடைய தந்தையிடம் அனுமதி கோரிய போது, நான் அந்த நேரத்தில் ஒசாகா யூனிவர்சிட்டியில் ஏற்கனவே நான் அரபிக் மொழியை கற்க ஆரம்பித்து விட்டேன். பிறகு என் தந்தை சொன்னார், முடியாது. பிறகு அவர் என்னிடம் கேட்கத் தொடங்கினார், நீ ஏன் இன்னும் முஸ்லீமாக இருக்கிறாய்? முஸ்லீமாக இருப்பதை இதோட நிறுத்திக்க. நான் சொன்னேன், என்னால் முடியாது. அப்பா, உங்களுக்கு தெரியும், நான் முஸ்லீமாக ஆனதில் இருந்து நான் கிறுக்கனாக மாறினேனா அல்லது இருந்தத்தை விட கேவலமானவனாக மாறினேனா? அவருக்கு தெரியும், அவருக்கு நன்றாகவே தெரியும், அப்படி இல்லை, அவருடைய மகன் இருந்தத்தை விட கேவலமானவனாக மாறவில்லை. பிறகு இறுதியாக அவர் சொன்னார், அப்படியா, அப்படின்னா இதற்கு பிறகு நீ எனக்கு மகனே கிடையாது. அது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது.
பிறகு அந்த நேரத்தில் நான் ஒரு பார்ட் டைம் ஜாப் செய்து கொண்டிருந்தாலும் கூட ஏதோ ஒரு வழியில் இன்னும் நான் என் பெற்றோரிடத்தில் தங்கியிருந்தேன். எனவே என் வாழ்க்கையை கொண்டு செல்ல நான் சில வழிகளை கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. பிறகு அடுத்த நாள் கோபேயில் உள்ள மஸ்ஜிதொன்றுக்கு சென்று அங்கே இருந்த எகிப்தி இமாமுடன் என்னுடைய பிரச்சனையை பற்றி ஆலோசனை செய்தேன். எனவே அவர் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில் ஸ்காலர்ஷிப்பை பெறுவதற்காக ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டரை எகிப்திய எம்பசிக்கு கொடுக்குமாறு என்னிடம் தந்தார். எனவே நான் அந்த லெட்டரை எகிப்திய எம்பசிக்கு அனுப்பிவிட்டேன். பிறகு நான் என் வீட்டுக்கு சென்று என் பெற்றோருடன் சேர்ந்து அமர்ந்து கொண்டேன். அங்கே எல்லாமே அமைதியாகத்தான் இருந்தது. அல்ஹம்துலில்லா, அவர்கள் என்னை மறுபடியும் ஏற்றுக்கொண்டார்கள். இறைவனுக்கே எல்லா புகழும். அவர்களில் யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா உங்களுக்கு பிறகு இன்று வரையிலும்? அன்பார்ச்சுனேட்லி இல்லை. என்னுடைய தந்தை இறந்து விட்டார். அவருடைய கடைசி காலங்களில் அவர் என்னிடம் கூறினார், நான் உன்னுடன் வாழ ஆரம்பித்திருந்தால் நான் இஸ்லாத்தை ஏற்க தயாராகி இருந்திருப்பேன் என்று கூறினார். ஆனால் என் குடும்ப சூழ்நிலையால் அது முடியாமல் போய்விட்டது. எந்த ஒன்றை உங்களால் புத்த சமயத்தில் புரிந்து கொள்ள முடியவில்லை? புத்த சமயத்தில் நீங்கள் பார்க்காதது என்ன? அதில் ஒன்று என்னவென்றால் மறுபிறப்பு. இந்த மறுபிறப்பு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இந்தியாவிலிருந்து தான் தொடங்கியது. உங்களுக்கு தெரியும், புத்த மதம் என்பது இந்து மதத்துடைய வாரிசுதான். ஏன் புத்தரே இந்து மதத்தின் புரட்சியாளராகத்தான் கருதப்படுகிறார். எனவே இந்த மறுபிறப்பு என்ன சொல்கிறது என்றால், உங்களுக்கு ஸ்பிரிட் உண்டு, அதாவது உங்களுக்கு உயிர் உண்டு. இந்த உயிர் ஒருபோதும் மரணிக்கப் போவதில்லை. அந்த உயிர் இந்த உலகத்திலேயே நீங்கள் செய்யும் வேலையை பொறுத்து, உங்கள் செயலை பொறுத்து பல வடிவங்கள் ஊடாக எஞ்சி இருக்கும். எனவே உங்கள் பழைய வாழ்க்கையில் நீங்கள் ஒருவேளை ஒரு மிருகமாக அல்லது ஒரு பூச்சியாக அல்லது வேற எதுவாக வேண்டுமென்றாலும் இருந்திருக்கலாம். பிறகு நீங்கள் அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் வேற ஒரு உயிரினமாக அல்லது நீங்கள் ஒரு மனிதனாக கூட அல்லது வேற ஏதோ ஒரு விலங்காக கூட நீங்கள் பிறக்கலாம். இது இப்படியே நடந்து கொண்டிருக்கும் நிர்வாணா என்ற நிலையை நீங்கள் அடையும் வரை, அதாவது இந்த மொத்த பிரபஞ்சத்தின் உண்மையான புரிதலை நீங்கள் அடைந்து கொள்வதாகும். நீங்கள் அடைந்து விட்டால் இந்த மறுபிறப்பு சுழற்சியிலிருந்து தப்பித்து விடலாம். இந்த கொள்கை இப்படித்தான் செல்கிறது. இப்படித்தான் இந்த மறுபிறப்பு சிந்தனை வாழ்க்கையை பார்க்கிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், மக்களின் எண்ணிக்கை காலத்துக்கு காலம் மாறுபடுகிறது. அதாவது உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் கூறினால், அதாவது மறுபடியும் பிறக்கிறது, மறுபடியும் பிறந்து இன்னொன்றுக்கு உயிர் கொடுக்கிறது என்றால் இந்த நம்பரை எப்படி மேட்ச் செய்வீர்கள்? ஒரு துறவியாக மாறுவதை விட்டும் என்னை தடுத்த இன்னொரு காரணம் என்னவென்றால், முற்று முழுதாக ஒரு சாமானியனுடைய சாதாரணமான வாழ்க்கையும் ஒரு துறவியினுடைய புனிதமான வாழ்க்கையும் முற்று முழுதாக பிரிந்துள்ளது. ஆமா, அவர்கள் மொத்தமாகவே இந்த நடைமுறை வாழ்க்கையையும் நம்பிக்கையை பின்பற்றுவதையும் பிரித்து விட்டார்கள். இந்த இடத்தில் நாம் முரண்பாடுகளை காணலாம்.
நீங்கள் விரும்புகின்ற உங்களை வியக்க வைத்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு இயல்பு என்ன?
அவரின் இரக்கம்தான். குறிப்பாக அவர்கள் தாயிஃபிலிருந்து திரும்பி வந்த அந்த நேரத்தில் அந்த மக்களை இஸ்லாத்தை ஏற்குமாறு அழைப்பு விடுத்த போது அவர்கள் கற்களை கொண்டு எறிந்தார்கள்.
பின்னர் இந்த மக்களை மலைகளுக்கிடையில் வைத்து நசுக்கிவிடவா என்று ஏஞ்சல் கேட்டபோது அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், சுபஹானல்லாஹ், வேண்டாம். ஒருவேளை இவர்களுக்கு பின்னர் வருபவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அவர்கள் ஒரு இறைவனை நம்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடும். மக்கள் இஸ்லாத்தை கடுமையாகவும் முரட்டுத்தனமாகவும் தாக்குவதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? என்ன காரணம்? ஜப்பானிலும் கூட இதன் விளைவை பார்க்கிறீங்க இல்லையா? என்னை பொறுத்தவரையில் இதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் இஸ்லாம் தான் உண்மை. ஏனென்றால் இஸ்லாத்தை பார்த்த உடனே உள்ளத்தில் அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். இஸ்லாத்தை அறிந்ததன் பின்னர், அதை உண்மை என உணர்ந்ததன் பின்னர் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு அது சுமையாகும். எனவே அதனால் தான் அவர்கள் வெறுப்புடன் நடக்கிறார்கள், அதற்கு எதிராக இருக்கிறார்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இஸ்லாத்தினுடைய போதனைகள், அதன் அறிவுகள் நம்மிடம் இல்லாவிட்டால் நம்முடைய உள்ளமானது ரொம்ப கரடு முரடாக கல்லாக மாறிவிடும், நம்மையே அது வீழ்த்திவிடும். எனவே அல் குர்ஆனை தமிழில் படிக்க நீங்கள் ஆசைப்பட்டால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.